bigg boss முடிஞ்சு எல்லாரும் பார்ட்டி பண்றாங்க அப்படின்னா muthukumaran அவர்களோ திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிருக்காரு. இவர் இல்லப்பா உண்மையான வின்னர் அப்படின்னு மக்கள் மத்தியில இன்னும் ஒரு படி மேல போயிருக்காரு muthukumaran அப்படின்னு சொல்லலாம். அங்க போய் சில ஊடகங்களுக்கு அவர் பேட்டியும் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ்ல டைட்டில் வின்னரான muthukumaran bigg boss title கிடைச்ச உடனே அவரோட நெருங்கிய நண்பர்கள், அவர் ஆரம்ப காலகட்டத்துல இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள்ல வேலை பார்க்கும்போது யார் யாரெல்லாம் அவரை அரவணைச்சு முன்னேத்தினாங்களோ அவங்க எல்லாரையுமே போய் சந்திச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் bigg boss வெற்றி கோப்பையோட போய் ஒவ்வொருத்தவங்க வீட்லயுமே அவங்கள பார்த்து நன்றி தெரிவிச்சுட்டு தான் வந்தாரு. அந்த வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல பரவலாயிட்டு இருந்தது. தனக்கு சப்போர்ட் பண்ணவங்க, உறுதுணையா இருந்தவங்க, தன்னை நம்பினவங்க, தட்டி கொடுத்தவங்க, மேல ஏத்துனவங்க, ஊக்குவிச்சவங்கன்னு ஒவ்வொருத்தவங்களா போய் ஒரு பக்கம் muthukumaran பார்க்க, இன்னொரு பக்கம் மத்த bigg boss கண்டஸ்டன்ஸோ பார்ட்டி பண்றது அண்ட் மத்தபடி ஃப்ரெண்ட்ஸ போய் பாக்குறது, ரீயூனியன் பண்றது அப்படின்ற மாதிரி அந்த பிக் பாஸ்க்குள்ள இவங்க இருந்த கண்டஸ்டன்ஸ்குள்ளேயே நிறைய வந்து மீட்டப் வச்சிருந்தாங்க. ஆனா muthukumaran அவங்க யாரையுமே மீட் பண்ணாம தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தின அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே போய் தான் பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு படி மேலேயே போய் வெற்றிக்கான நன்றிய திருச்செந்தூர் முருகன் கோயில போய் அவர் சொல்லிட்டு வந்தாரு அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோயில போய் முருகன் தரிசனம் பண்ணது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட இவர் எடுத்துக்கிட்ட போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவும் பரவலா பேசப்படுது. எத்தனை பேர் வந்து வீடியோ கேட்டாலும், எத்தனை பேர் செல்ஃபி கேட்டாலும் முகம் சுளிக்காம எல்லார் கூடயுமே சிரிச்ச முகத்தோட தான் muthukumaran வந்து போட்டோ எடுத்திருக்காரு. குழந்தைங்களை ஆசையா தூக்கி அவங்க கூடயுமே போட்டோ எடுத்திருக்காரு. அண்ட் அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இவர்கிட்ட கேள்வி கேட்க muthukumaran அவர்கள் சொன்ன பதிலும், நானுமே கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவன் தான், ஆனா இந்த போட்டியில ரொம்ப ஈஸியா ஜெயிச்ச மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படின்னா மக்கள் எல்லாருமே என்ன அவங்க வீட்டு பையனா நினைக்கிறாங்க. அவங்க வீட்டுல ஒரு பையனா நினைக்கிறதுனாலதான் என்னோட வெற்றி அந்த அளவுக்கு எனக்கு சுலபமாவும் இருந்தது. அந்த வெற்றியை என்னால கொண்டாட முடியறதுக்கான காரணம் அதுதான். அவங்க வீட்டு பையனே ஜெயிச்சதாதான் எனக்கு கருதப்படுறாங்க. இது எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு வெற்றி தான் அப்படின்ற மாதிரி muthukumaran வந்து அவரோட பதில சொல்லியிருக்காரு. சரி, bigg boss முடிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க? திரைப்படத்துல நடிக்க போறீங்களா, இல்ல பழையபடி நீங்க ஆங்கர் ஆக போறீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு muthukumaran சொன்ன பதிலோ, நம்மளோட வேலையே ஊடகம் தானங்க. இந்த ஊடகம் சம்பந்தமா என்ன வேலை வருதோ அதை செய்ய வேண்டியதான். ஒருவேளை மறுபடியும் பேட்டி எடுக்கிறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் பேட்டி எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இல்ல திரைப்படங்கள்ல நடிக்கணும்னாலும் நான் தயாரா இருக்கேன். இல்ல தொலைக்காட்சிகள்ல நடிக்கணும், இல்ல அங்க பணியாற்றணும், அங்க பேட்டி எடுக்கணும், அங்க ஒரு தொகுப்பாளரா மாறணும்னா கூட அதுக்கும் நான் ரெடியா தான் இருக்கேன். இது எல்லாத்துக்குமே நான் ரெடியா தாங்க இருக்கேன். ஆக மொத்தம் ஊடகம் தானே என்னோட வேலை அப்படின்ற மாதிரி ரொம்பவும் பண்பா அவரோட பதிலையுமே சொல்லியிருப்பாரு. இதுதான் மக்கள் எல்லாருமே மிகுந்து பாராட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம், bigg boss முடிஞ்ச பிறகு அதுவும் ஸ்பெசிபிக்கா சில கண்டஸ்டன்ட்ஸ் மிட் வீக்ல எவிக்ட் ஆனாங்க. அவங்க எல்லாருமே நியூ இயர் பார்ட்டி, பொங்கல் பார்ட்டின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட கொண்டாடினாங்க. bigg boss கண்டஸ்டன்ட்ஸ் கூட கொண்டாடினாங்க, பார்ட்டி வச்சாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி muthukumaran அவர்களோ எந்த பார்ட்டிக்கும் போகாம bigg boss கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கிட்டே ஹாய் பாய் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டு தன்னை யார் இந்த அளவுக்கு உயர்த்தினாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து போய் விசிட் பண்ணி அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணதுதான் எல்லாருமே ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காரு, இவர் தான் உண்மையான வெற்றியாளர் அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனோட இந்த செயல் மற்றும் அவரோட வெற்றியை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.